எரேமியா 12ஆம் அதிகாரம். ஆண்டவரே, நீர் நீதியுள்ளவர். ஆயினும் உம்மோடு நான் வழக்காடுவேன். ஆம், உம் தீர்ப்புகள் பற்றி உம்மிடம் முறையிட விரும்புகிறேன். தீயோரின் வாழ்வு வளம்பெற காரணம் என்ன? நம்பிக்கை துரோகம் செய்வோர் அமைதியுடன் வாழ்வது ஏன்? அவர்களை நீர் நட்டு வைத்தீர். அவர்களும் வேரூன்றி வளர்ந்தார்கள், கனியும் ஈந்தார்கள். அவர்களின் உதடுகளில் நீர் எப்போதும் இருக்கின்றீர். அவர்கள் உள்ளத்திலிருந்தோ வெகு தொலைவில் உள்ளீர். ஆனால் ஆண்டவரே, நீர் என்னை அறிவீர், என்னை பார்க்கின்றீர். என் இதயம் உம்மோடு உள்ளது என்பதை சோதித்து அறிகின்றீர். அவர்களையோ வெட்டப்படுவதற்கான ஆடுகளைப் போல கொலையின் நாளுக்கென பிரித்து வைத்தருளும். எவ்வளவு காலம் மண்ணுலகம் புலம்பிக் கொண்டிருக்கும்? வயல்வெளி புற்பூண்டுகளெல்லாம் வாடி கிடக்கும். மண்ணுலகில் குடியிருப்போர் செய்த தீமைகளின் காரணமாக விலங்குகளும் பறவைகளும் அழிந்து போயின. நம் செயல்களை கடவுள் காண்பதில்லை என்று அவர்கள் சொல்லிக் கொண்டார்கள். காலாட்களோடு ஓடியே நீ களைத்து போனாய். குதிரைகளோடு நீ எவ்வாறு போட்டியிட முடியும்? அமைதியான நாட்டிலேயே நீ அஞ்சுகிறாய் என்றால் யோர்தானின் நாடுகளில் நீ என்ன செய்வாய்? உன் சகோதரரும் உன் தந்தை வீட்டாரும் கூட உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்கள். அவர்களும் உனக்கு எதிராக உரக்க கத்தினார்கள். அவர்கள் உன்னிடம் இனிமையாக பேசினாலும் நீ அவர்களை நம்பாதே. நான் என் வீட்டை புறக்கணித்தேன், என் உரிமை சொத்தை தள்ளிவிட்டேன். என் உள்ளத்துக்கு இனியவளை அவளின் எதிரிகளிடம் ஒப்புவித்து விட்டேன். என் உரிமை சொத்து எனக்கு ஒரு காட்டுச் சிங்கம் போல் ஆயிற்று. அது எனக்கு எதிராய் கர்ச்சிக்கின்றது. எனவே நான் அதனை வெறுக்கின்றேன். என் உரிமை சொத்து எனக்கு பல வண்ண பறவை போல் ஆயிற்று. சுற்றிலுமுள்ள பறவைகளெல்லாம் அதற்கு எதிராய் எழுந்துள்ளன. வயல்வெளி விலங்குகளே, வாருங்கள், வந்து கூடுங்கள், அதனை விழுங்குங்கள். மேய்ப்பர்கள் பலர் என் திராட்சை தோட்டத்தை அழித்தார்கள். எனது பங்கை மிதித்து போட்டார்கள். எனது இனிய பங்கை பாழடைந்த பாலை நிலம் ஆக்கினார்கள். அவர்கள் அதை பாழாக்கினார்கள். அது என்னை நோக்கி புலம்புகிறது. நாடு முழுவதும் பாழாகிவிட்டது. ஆனால் யாரும் அது பற்றி கவலைப்படுவதில்லை. பாழாக்குவோர் பாலை நிலத்தில் மொட்டை மேடுகள் அனைத்தின் மேலும் வந்து சேர்ந்துள்ளனர். ஏனெனில் ஆண்டவரின் வாள் நாட்டை ஒரு முனை முதல் மறுமுனை வரை அழித்துவிடும். அமைதி என்பது யாருக்குமே இல்லை.
கோதுமையை விதைத்தார்கள், ஆனால் முட்களையே அறுத்தார்கள். உழைத்து களைத்தார்கள், ஆயினும் பயனே இல்லை. தங்கள் அறுவடையைக் கண்டு வெட்கமடைந்தார்கள். இதற்கு ஆண்டவரின் கோபக்கனலே காரணம். ஆண்டவர் கூறுவது இதுவே: என் மக்களாகிய இஸ்ரயேல் என்னிடமிருந்து பெற்றுக்கொண்ட உரிமைச் சொத்தின் மேல் கை வைக்கும் சுற்றியுள்ள தீயோர் அனைவரையும் அவர்கள் நாட்டிலிருந்து நான் பிடுங்கி விடுவேன். அவர்கள் நடுவிலிருந்து யூதா வீட்டாரையும் பிடுங்கி விடுவேன். அவர்களை பிடுங்கிவிட்ட பின் நான் மீண்டும் அவர்கள் மேல் இரக்கம் காட்டுவேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் தம் உரிமைச் சொத்துக்கும் சொந்த நாட்டுக்கும் திரும்ப கூட்டி வருவேன். அவர்கள் முன்பு பாகாலின் பெயரால் ஆணையிடும்படி என் மக்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல் இப்போது என் மக்களின் வழிமுறைகளை கவனமாய் கற்றுக்கொண்டு வாழும் ஆண்டவர் மேல் ஆணை என்று என் பெயரால் ஆணையிடுவார்களானால் அவர்கள் என் மக்கள் நடுவில் வாழ்ந்து வளம் பெறுவர். ஆனால் எந்த மக்களினமாவது கீழ்ப்படியாவிடின் அந்த மக்களினத்தை வேரோடு பிடுங்கி அழித்து விடுவேன் என்கிறார் ஆண்டவர்.